எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விடுமுறை நாட்களில் அதிக இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணியாமல் சென்று வருவதால் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் சார்பில் மோட்டார் வாகன ஆய்வாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி சிறப்பு ஏற்பாடாக நாடக கலைஞர்களை அழைத்து யமதர்மன் வேடமிட்டு ஹெல்மெட் அணியாமல் வரும்போது மக்களை நிறுத்தி பாசக்கயிறு வீசி பாதுகாப்பற்ற முறையில் ஹெல்மெட் அணியாமல் சென்ற வாகன ஓட்டிகளை கலகலப்பாக எச்சரிக்கை விடுத்து, இனி ஹெல்மெட் இல்லாமல் அணியாமல் சென்றால் சித்திரகுப்தர் கையில் உள்ள இறப்பு பதிவேட்டில் உங்கள் பெயரை எழுதப்படும் என எச்சரித்து நாடகம் ஆடி தத்ரூபமாக நாடகம் நடத்தினர். யமதர்மன் வேஷமிட்டு கலகலப்பாக நடத்தப்பட்ட நாடகம் அனைவரின் மத்தியிலும் கவனத்தை ஈர்த்தது. இதன்பின் விழிப்புணர்வு வாகன பேரணியை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி கொடியசைத்து துவக்கி வைத்து பேரணி முக்கிய நகர் வீதி வழியாக வலம் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
ஆனால் உங்கள் கூட இருக்கின்ற உங்கள் குடும்பத்தினர் எங்களை பழிக்கின்றார்கள்.
என்ன ஒரு மாதிரியா பாக்குற? குடிச்சிட்டுக்கிறியா? அடா பாவிங்கோ, குடிச்சிட்டு குடிச்சிட்டு புளி மரத்துல போய் மோதி ஏன்டா என் பேரை கெடுக்கிறீங்க? என் பேரே கெட்டு போதாடா நீங்க குடிச்சிட்டு போய் வீந்து போறதுக்கு. இன்னொரு முறை குடிக்காத. இன்னொரு முறை குடிக்கிறத பார்த்தோன்னு வச்சுக்கோ, அதோட உன் சீட்டு மேல விழுமா.
அதோடு உன் பெயர் எழுதிவிடு இந்த.
ஓ.